Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் இடியாப்ப மாவு எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இடியாப்ப மாவு செய்கிறதுக்கு 3 கிலோ மாவு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். அரிசியை நல்லா கழுவிக்கலாம். தண்ணியை இருத்துக்கலாம். 4 தடவை நல்லா கழுவிக்கலாம். நல்லா கழுவியாச்சு. அரிசி 2 மணி நேரம் ஊறட்டும். 2 மணி நேரம் ஊற வச்சா மாவு பச்சரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிய வச்சிருக்கு. தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. அரிசியை வேஸ்ட்டு துணியில் போட்டுக்கலாம். அரிசியை நல்லா கிளறி விட்டுக்கலாம். அரிசியில் உள்ள தண்ணி நல்லா வேஷ்டியில் இஞ்சிக்கிச்சு. இந்த அளவு இருந்தால் போதும். அரிசியை ரொம்ப உணர விடக்கூடாது. அரிசியை ஒரு வாளிக்கு மாற்றியாச்சு. ஈர அரிசி மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஈர அரிசி மிஷினில் மாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. இட்லி பானையில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இட்லி தட்டை வச்சு மாவை இந்த மாதிரி வச்சு வேக வச்சிடலாம். நல்லா சுருட்டி இந்த மாதிரி வச்சிடணும். மூடி வச்சுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் ஆகுது. மாவு வெந்திருக்கான்னு பார்க்கலாம். கையில் ஒட்டாமல் இருக்குது. நல்லா வெந்துருச்சு மாவு. வேக வச்ச மாவை ஒரு தாம்பாளத்துக்கு மாற்றிக்கலாம். எல்லா மாவையும் இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த சல்லடையில் 3 தட்டு இருக்கும். இது நைஸ் கண் தட்டு, இதை போடக்கூடாது. இது பெரிய கண் தட்டு, இதையும் போடக்கூடாது. இது நடுவில் உள்ள தட்டு, இதை தான் போடணும். மாவு லேசாக ஆறிடுச்சு. ஒரு சல்லடையில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கிடணும். அமுக்கிட்டு சலிக்கணும். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா வேகமாக விழும். எல்லா மாவையும் இந்த மாதிரி சலிச்சுக்கலாம். சலிக்கிறப்ப இந்த மாதிரி கப்பி வரும். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். மிக்சியில் அடித்தாச்சு, சல்லடைக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மிக்சியில் போட்டு சலிச்சிங்கன்னா சலிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா உழும்.
எல்லா மாவையும் வேக வச்சு சலிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு கட்டிலில் வெள்ளை வேஷ்டி விரித்து வச்சுருக்கிறேன். மாவை கொட்டி விட்டுக்கலாம். மாவை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கட்டில் வெயிலில் தூக்கி வச்சிடலாம். நல்லா காயட்டும். நாளைக்கு பார்க்கலாம். நேற்று காய வச்ச மாவு நல்லா காஞ்சிருச்சு. வெயில் காலத்தில் இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா இடியாப்பம், புட்டு, கொழக்கட்டை எது வேணுமோ செஞ்சுக்கலாம். மாவை ஒரு சம்படத்துக்கு மாற்றிக்கலாம். இடியாப்ப மாவு ரெடி. இதில் நாளைக்கு இடியாப்பம் செய்யலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.